நான் டிராவல்ஸ் வச்சிருக்கேன்.
மீனா சித்ரா அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னை ஈன்ற தாய்க்கும் நான் பிறந்த தமிழ் மண்ணுக்கும் என்னை இன்று வரை வளர்த்துக் கொண்டிருக்கும் தமிழுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். மற்றும் இங்கு குழுமியுள்ள ஆன்றோர்கள் சான்றோர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நல்வணக்கங்களை இவ்வினிய காலை பொழுதில் தெரிவித்துக் கொள்கிறேன். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் தம் எச்சத்தால் காணப்படும். ஐயன் திருவள்ளுவன் கூற்று. நாம் தக்கவர்களா தகாதவர்களா என்பது நம்முடைய சொல் செயல் இவற்றிலே அது வெளிப்படையாக தெரிந்துவிடும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார் கூற்று. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே சித்தன் திருவள்ளுவர் கூறிய வரியில் வந்த திருமூலர். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்? பசியில்லா கும்பகோணம் அமுதசுரபி அறக்கட்டளை ஐம்பெரும் காப்பியங்களில் நான் படித்திருக்கிறேன். இரட்டை காப்பியமாக திகழும் சிலப்பதிகாரம், இரண்டாவதாக மணிமேகலை. அந்த மணிமேகலையினுடைய கையில் மணிமேகலா தெய்வம் கொடுத்தது அமுதசுரபி என்ற அட்சய பாத்திரம். தனிமரம் தோப்பாகாது, ஒரு சொல் ஒரே சொல்தான், ஒரு கல் வீடாகாது. ஆனால் ஒரு தனி மனிதனாக நின்று கொண்டு ஒரு பெரிய தோப்பையே உதவியாக வைத்துக் கொண்டு ஒரு பெரிய தோப்பை உருவாக்கியதோடு இல்லாமல் ஒரே ஒரு கல் வீடாகாது என்று ஆண்டோர் கூற்றான். ஆனால் அந்த ஒரு கல் ஒரே ஒரு செங்கலை வைத்துக் கொண்டு எங்களை எல்லாம் கூட்டி ஒன்றாக்கி ஒரு குடும்பமாக ஒரு வீடாக மாற்றிவிட்டார்கள் என்பதில் இந்த ஆனந்தி அம்மா மிகவும் பெரிய இடத்தில் நிற்கிறார்கள்.
அவர் வீடு ஓட்ட வீடு. அவர் வீடு ஓட்ட வீடு. அவரு கூரை வீடு, உட்காந்து சாப்பிட கூட இடம் இருக்காது. ஆனா நல்லா பண்றாரு.
இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த காலத்தில் தன்னுடைய சுயநலமே விட்டு நின்று கொண்டிருக்கும் வேளையில் தன்னலம் காணாத பொது நிலம் காணும் நோக்கத்தில், தன்னலம் காணாத பொதுநலம் காணும் நோக்கத்தில் தனி மனிதனாக நின்று செயல்படுவது மிகப்பெரிய விஷயம். இதில் எந்தவித மாறுபாடும் இல்லை. இவற்றையெல்லாம் நோக்கும்போது நானும் என்னுடைய தந்தையினுடைய இறப்பின் அன்று 2018 அன்பு அப்பா அறக்கட்டளை ராமமூர்த்தி என்னுடைய அப்பா பேரு. நான் 1995 ஜெயலலிதா அம்மா கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின ஆள்.
மெரிட்ல தான் வந்த வேலைக்கு மேலே மேலே என்னுடைய கல்வித்திறனை வளர்த்து கொண்டு இன்று நான் PhD செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் என் தந்தை அதற்கு ஒரு வழிகாட்டி. என் தந்தை ஆர்மியில் இருந்தவர், கமாண்டோவாக இருந்தவர், NCC ஆஃபீஸராக இருந்தவர், அதோடு இல்லாமல் பிசிக்கல் டைரக்டராகவும் இருந்திருக்கிறார். அவருடைய கண்டிப்பு தான் என்னை இந்த அளவு உயர்த்தி நிற்கிறது என்பதில் மிக பெருமை கொள்கிறேன். இந்த அளவு இந்த அறக்கட்டளையை மேலும் மேலும் சிறந்து வளர்க்க ஊன்றுகோலாக உறுதுணையாக இருந்த இங்கே இருக்கும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் வரையும் ஆனந்தி அம்மாவுக்கு மேலும் கரம் கொடுக்க வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நானும் கரம் கொடுப்பேன் என்று உறுதி கொள்கிறேன். இந்த ஆனந்தி அம்மாவின் புகழ் விஞ்சு புகழ் கொண்டு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களோடு வாழ்த்தி மேலும் சிறக்க இந்த விழாவில் என்னை பங்கு பெற செய்த இறைவனுக்கும் மற்றவர்களுக்கும் என்னை இணைப்பாக நின்று இந்த ஆனந்தி அம்மாவின் தொடர்பு கிடைக்க செய்த ஹரிகிருஷ்ணன் அண்ணாவுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அடுத்ததாக வரவேற்பு நடனம் அழகேஸ்வரன்.